ஒரு ஊரில் ஒரு தாத்தா பாட்டி வந்து இருந்தாங்க. அவங்க சின்ன வயசில் கல்யாணம் ஆன புதுசில் அந்த பாட்டி கூட அந்த தாத்தா ஒரு சண்டை போடும்போது அந்த பாட்டி அதில் கோபப்பட்டு அதிலிருந்து அவங்க கிட்ட பேசாமலேயே வந்துட்டு இருந்துட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லாமல் போயிடுச்சு. இவ்வளோ வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் அந்த தாத்தாவும் பாட்டியும் லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேயும் அந்த தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டிக்கிட்டார். நான் என்னோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் எங்கேஜில், அதுக்கு என் மனைவி கிட்ட சண்டை போட்டு இந்த மாதிரி பேசாமல் இருந்ததுனால எங்களுக்கு குழந்தையே இல்லாமல் போயிடுச்சு, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லாமல் போயிடுச்சு, இன்னொரு வாய்ப்பு ஏதாவது வந்துட்டு தந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிப்பார். அப்புறம் நாளாக நாளாக அது கொஞ்சம் வெறுப்பாக மாறி கடவுள்கிட்ட கண்டினியூஸாக வந்துட்டு வேண்டிக்கிட்டே இருப்பார். அந்த வெறுப்புலையே வந்துட்டு கடவுளை திட்டவும் ஆரம்பிப்பார். அப்போ உடனே அந்த கடவுள் வந்துட்டு அவர் முன்னாடி வந்து நிற்கும். முன்னாடி வந்து நின்று, ஏன்பா என்ன ஆச்சு உனக்கு, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அவன் நடந்தது எல்லாம் சொல்லுவான். உடனே கடவுள் சொல்லுவார், இந்த மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி போக முடியாது, பழசை வந்துட்டு எதையும் வந்து மாற்ற முடியாது, இனி இப்போ இருக்கிறத வேணால் என்னால் உனக்கு ஏதாவது தர முடியும், அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது வரம் இருந்தால் கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே இவன் வந்துட்டு யோசிப்பான். யோசித்து, ஆனால் கடவுள் சொல்லிடுவார், ஒரே ஒரு வரம் தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வைப்பார். உடனே இந்த பெரியவர் நல்லா யோசித்து ஒரு வரத்தை கேட்பார். நானும் என் மனைவியும் இளமையாக இருக்கும்போதே எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேர பையன் இருக்கணும், அவனுக்கு என் மனைவி வந்துட்டு தங்க கிண்ணத்தில் பால் சோறு ஊட்டணுங்கிற மாதிரி கேட்பார். உடனே கடவுள் பார்த்துட்டு அசந்து போயிடுவார். ஒரே வாரத்தில் இளமையாகவும் இருக்கணும்னு கேட்டான், இளமையாக இருக்கும்போது பேரன் வேணும்னு கேட்டான், பேரனோடு சேர்த்து தங்க கிண்ணத்தில் பால் சாதம் ஊட்டுறதுனால அவனுக்கு ஏற்ற மாதிரி காசு பணமும் கேட்டுட்டான். அதை நினச்சி அவனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து கடவுள் அந்த வரத்தை கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவனோட லைஃபே மாறிடும், அவன் சந்தோஷமாக இருப்பான்.